இங்க குதிரைகள் அதிகமா இருக்கு. இந்த குதிரைகள் நிறைய காலமா ஒல்லாந்தர் காலத்துல அல்லது அரபியர்கள் வருகையோட இந்த தீவு நிறைய நிறைய தொடர்புகள் இருக்கிறதால இந்த குதிரை லாயங்களும் இங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த குதிரைகள் இப்பவும் இருக்கு. அந்த குதிரைகள் இந்த தன்மை குறைவடைஞ்சு இதனுடைய அந்த கூர்ப்புலியோ சம்திங் அதுலயோ இருந்த பிரச்சனையால இந்த குதிரைகள் என்ன நிலைமையில இருந்து கொஞ்சம் பலவீனமான உயிரினங்களா இருக்கு. இந்த குதிரைகள் இந்த நிலத்தின் முக்கியமான ஒரு உயிரினங்களாக காணப்படுது. இந்த குதிரைகள் நிறைய ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் குதிரை வச்சிருக்காங்க. இந்த தம்பியோட குதிரை தான் இது. இவன் இந்த ஊரை சேர்ந்தவன். எங்க வீடு கூட குடவலை என்ற ஊரை சேர்ந்த ஒரு பையனுடைய இந்த குதிரை. இந்த குதிரை இவனுடைய இருக்கிற ஒரு விஷயம், இந்த நிலத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்குரிய ஒரு பழைய தொன்மமா இந்த குதிரையை நாங்கள் பார்க்கலாம். இந்த குதிரைகள் இந்த வரலாற்றுல இந்த நெடுந்தீவு என்ன சொன்னா அந்த குதிரைகள் இலங்கையிலேயே குதிரைகள் இருக்கக்கூடிய இறுதி இடமா இதைத்தான் நாங்கள் சொல்லலாம். இதே இப்போதைக்கு இந்த குதிரைகள் இந்த இடத்துல நிறைய இருக்கு, நிறைய வச்சிருக்காங்க. சொந்தமா ஒவ்வொரு நிலத்துல இருந்த சில குடும்பங்கள் சொந்தமா நிறைய குதிரைகளை ஆரம்பகத்துகள்ல அதுக்கு முதல் இந்த இடம்பெயர்வுகள் நடக்க முதல் வச்சிருந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த குதிரைகளையும் இந்த நிலத்தின் ஒரு மரபுரிமையான உயிரோட நடமாடுற ஒரு கூறுகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.